இது ஒரு பேட்டரி தொழில்நுட்பம் சம்மந்தமான ஒரு சின்ன வீடியோ தான், பார்த்துட்டு நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். சமீப காலமாக பார்த்தீங்கன்னாக்கா இந்த இவி இண்டஸ்ட்ரியும் சரி பேட்டரி இண்டஸ்ட்ரியும் சரி மிகப்பெரிய ஒரு ஆட்டத்தை கொடுத்துருக்கு. என்ன ஒரு புது வகையான பேட்டரி வரவு. இந்த வகையான தொழில்நுட்பம் பர்டிகுலராக இந்தியாவுக்கு வரவே கூடாதுன்னு சொல்லி நிறைய கார்ப்பரேட் சதிகள்லாம் நடந்துகிட்ருக்கு. ஒரு காலத்தில் எப்படி சோடியம் பேட்டரிக்கு எவ்வளோ பெரிய எதிர்ப்புகள் தாண்டி இப்போ இந்தியாவுக்கு வந்து உள்ள நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளே வந்திருக்கு சோடியம் பேட்டரி உங்களுக்கு தெரியும். ஸோ இது மாதிரி பல தடைகளை தாண்டி தான் இந்த நான் சொல்லக்கூடிய பேட்டரியும் வரதான் போகுது. இது நம்ம கைகளுக்கு கிடைக்க தான் போகுது. ஏற்கனவே நீங்கள் டைட்டிலும் தம்ப்நெயிலும் பார்த்துட்டு தான் உள்ளே வந்திருப்பீங்க. ஹாய் e-wheeler subscriber அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேங்க.
E-wheeler, ride with pride.
கிட்டத்தட்ட ஒரு 15-20 ஆண்டுகளுக்கு முன்னாடியே அணு உலையால் இயங்கக்கூடிய பேட்டரியை ஒரு சிறிய அளவிலான ஒரு மின்கலனில் சேமிக்க முடியும் அப்படின்னு சொல்லி, அதாவது சின்ன அளவில் பயன்படுத்த முடியும், பெருசு பெருசாக பண்ணுறது வேறு, குட்டியாக பயன்படுத்திக்க முடியும் சொல்லி அமெரிக்கா வந்து ஆராய்ச்சிகள்லாம் பண்ணி அதுக்கான ஒரு கணிசமான வெற்றியும் பெற்றாங்க. பட் அதை பற்றி ஃப்யூச்சர் டெவலப்மெண்ட்ஸ் பற்றி அவங்க பெருசாக அவங்க கண்டுக்கல. இதை மட்டும் சின்ன சின்னதாக என்ன பண்ண போகிறோன்னு விட்டுட்டாங்க. பட் ஆனால் பார்த்தா சைனா இப்போது BV 100 அப்படின்னு ஒரு ரகமான பேட்டரியை உருவாக்கியிருக்காங்க. இது முழுக்க முழுக்க அணுவால் இயங்கக்கூடிய, அணு சிதைவுகளால் அணு பிளவுகளால் இயங்கக்கூடிய ஒரு சிறிய ரக பேட்டரி. இந்த பேட்டரி வச்சு இப்போதைக்கு என்ன பண்ணிருக்காங்கன்னா பெரிய அளவு சக்ஸஸ் பண்ணிருக்காங்க. எங்கே செல்ஃபோனில் கொடுத்துருக்காங்க இதை. அடுத்த ஒரு வருஷத்துலேயே பார்த்தா இந்த வகையான பேட்டரி பொறுத்தன செல்ஃபோன்கள் சந்தைப்படுத்தப்படும். இப்போ எப்படி இந்த லித்தியம் பேட்டரிஸ் வந்து ஒரு பட்டன் பட்டன் பேட்டரியாக இருக்குது பார்த்துருப்பீங்க இல்லையா? நம்ம அந்த வாட்செல்லாம் போடுற மாதிரி இருக்கும். ஸோ அதே போல் தான் உங்களுக்கு வந்து ஒரு 50 பைசா காயின் இருக்குல்ல, ஒரு 50 பைசா நாணயம், அந்த அளவுக்கு தான் அந்த பேட்டரியோட சைஸும் அளவுமே இருக்கும் அப்படின்றாங்க. ஸோ அதை ஈஸியாக ஒரு மொபைலில் ஃபிக்ஸ் பண்ணிக்க முடியும். இதை நம்ம சீரியஸ் பேரல் பண்ணுறது மூலயமா என்ன வோல்ட்டுக்கு ஒன்றா என்ன ஆம்ஸுக்கு ஒன்றா அதை நம்ம இன்க்ரீஸ் பண்ணிக்க முடியும். இது வந்து பார்த்தா சீனாவை சேர்ந்த பீட்டா வோல்ட் அப்படின்ற ஒரு ஸ்டார்ட் அப் நிறுவனம் தான் இது வந்து இதை பற்றின பெரிய ஆராய்ச்சியில் வெற்றி பெற்று இதை அந்த நாட்டுக்கு, சீனா நாட்டுக்கு சமர்ப்பிச்சிருக்காங்க. இது பல டெஸ்ட்டுகள் உட்பட்டு இது வந்து பண்ணலாம் ஓகே அப்படின்னு சொல்லி சீனாவும் பச்சை கொடி காட்டியிருக்கு. இது பார்த்தோன்னா வந்து NI63 அப்படின்ற ஒரு ஐசோடோப் மூலமாக உருவாக்கியிருக்காங்க. உங்களுக்கே தெரியும் இந்த நிக்கல்லாம் பார்த்தா வந்து ஒரு அபண்டன்ட் மெட்டீரியல் தான். பட் இருந்தாலும் சீனாவில் இப்போது மிகப்பெரிய சுரங்கங்களில் ரொம்ப அபரிவிதமாக கிடைக்கிறதா அவங்க அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து அடுத்த ஒரு 1000 ஆண்டுகளுக்கு நாங்கள் வந்து அமெரிக்காக்கே கரண்ட்டு கொடுப்போம் அப்படின்லாம் சொன்ன நாடு வந்து சீனா, உங்களுக்கு தெரியும். இதெல்லாம் பார்த்து தான் மீண்டும் ஒரு அடுத்த ஒரு உலகப்போர் வரப்போகுதான்ற கேள்விக்குறிலாம் வந்து எல்லாரும் மனசையும் தோண்டிகிட்ருக்கு. ஏன்னா எண்ணெய் வள நாடுகள்லாம் இழுத்து மூடிட்டு போயிட வேண்டியது தான், வேறு வழியே கிடையாது. அணு உலைன்னு சொல்கிறீங்களே, அப்போது வந்து உள்ள ரியாக்டர்லாம் இருக்குமா, பாதுகாப்பு இருக்குமா? ஏற்கனவே சார்ஜ் போட்டாங்க, அங்கே செல்ஃபோன்லாம் வெடிக்குது, ஹீட்டிங் இஷ்யூ இருக்குது, பாக்கெட்டில் முன்னாடியே வச்சு எடுத்துகிட்டு போகிறோம், ஹார்ட்டுக்கு பக்கத்தில் வச்சு எடுத்துகிட்டு போகிறோம், பேண்ட்டு பாக்கெட்டில் வச்சு எடுத்துகிட்டு போகிறோம். எல்லா பாதுகாப்பு அம்சங்களும் உலக அளவில் இது வந்து நிறைவேறினதுக்கப்புறம் தான் இந்தியாவுக்குள்ளே வந்து, இந்தியாவுக்குன்னு சில நாம்ஸ்லாம் இருக்குது இல்லையா, டெஸ்டிங் நாம்ஸ், அதெல்லாம் வந்து பார்த்து தான் வந்து இதை அப்ரூவ் பண்ணுவாங்க. ஆல்ரெடி அப்ரூவ் ஆகிருக்கு, உலக அளவில் அப்ரூவ் ஆகிருக்கு. ஸோ சீனா தன்னுடைய ப்ரொடக்ஷனை முன்னெடுத்து பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ உங்களுக்கே தெரியும், சைனாவோட ப்ரொடக்ஷன் எந்த அளவுக்கு ஃபாஸ்ட்டாக இருக்கணும் அந்த அளவுக்கு அவங்களுக்கு டெலிவரி ஆப்ஷனும் ஸ்பீடாக தான் இருக்கும். இவங்களோட ஸ்பெஷல் என்னென்னாக்கா, சீனாக்கு இவங்க நினச்சா ஒரு வகையான செல்ஃபோனே உருவாக்கி இந்த வகையான செல்ஃபோனில் மட்டும்தான் இந்த தொழில்நுட்பம் இருக்குதுன்னு சொல்லி பேட்டன் ரேட் கொடுக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் இந்த வகையான செல்ஃபோன் தான் உலக அளவில் விற்கணும். இப்போ ஐஃபோன்னா ஐஃபோன்ஸ் இருக்குது இல்லையா, அந்த அந்த மாடல் அது அப்படி தான் ஒரே மாதிரி தானே இருக்குது, இப்படி தான் விற்கணும்னு அவங்களால ரெஸ்ட்ரிக்ட் பண்ண முடியும். அப்படிலாம் இல்லாமல் நாங்கள் அந்த பேட்டரியை உங்களுக்கு கொடுக்குறோம், யார் யாருக்கு என்னென்ன வகையான பேட்டரி தேவையோ அந்த இதை கஸ்டமைஸாக நாங்கள் பண்ணி கொடுக்குறோன்னு முன் வந்திருக்காங்க. இதுதான் இப்போ உலக அளவில் பேசப்படக்கூடிய விஷயமா இருக்குது. இப்போ இது வந்து பார்த்தா அடுத்த லெவலில் ஈவிக்கு மாறுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. இந்த வகையான பேட்டரி ஒரே ஒரு முறை நம்ம சார்ஜ் பண்ணிட்டோம்னா 50 ஆண்டுகளுக்கு திருப்பி ரீசார்ஜ் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. ரீசார்ஜபிள் அப்படின்ற வார்த்தையே மட்டும் இருக்காது பேட்டரியில் அப்படின்றாங்க. நினச்சி பாருங்கள், ஒரே ஒரு முறை செல்ஃபோன் நம்ம சார்ஜ் பண்ணிட்டோம்னா அடுத்த 50 வருஷத்துக்கு செல்ஃபோனே போயிடும். பட் ஆனால் உள்ளே இருக்க பேட்டரி தூக்கி வேறு ஏதாவது ஒரு செல்ஃபோனுக்கு, வேறு ஏதாவது ஸ்பேர்ஸுக்கு, வேறு ஏதாவது ஒரு டெக்னாலஜி உள்ள ஒரு ப்ராடக்ட்டுக்கு இந்த பேட்டரி யூஸ் ஆகும், யூஸ் ஆகிட்டே இருக்கும். ஸோ வந்து இது மிகப்பெரிய பேட்டரி புரட்சினே சொல்லலாம் நம்ம. 20 ஆண்டுகளுக்கு முன்பு மைக்ரான் அளவில் டெஸ்ட் பண்ணப்பட்ட இந்த ஒரு டெக்னாலஜி இன்றைக்கி செல்ஃபோன் அளவுக்கு பரிமாண வளர்ச்சி அடைஞ்சிருக்குன்னா, இதுலேருந்து அடுத்த ஒரு ஈவி பேட்டரியோ இல்லை மற்ற வேறு வீட்டுக்கு தேவையான எனர்ஜி சோர்ஸஸோ மாறுறதுக்கு எவ்வளோ நாட்கள் ஆகும்னு நினைக்கிறீங்க? இதெல்லாம் வந்து டெஸ்டிங் ஆல்ரெடி முடிஞ்சிருக்கும் எனக்கு தெரிஞ்சு. ஸோ இதில் மிகப்பெரிய புரட்சியாக டிரான்ஸ்போர்ட்டேஷன் தான். ஸோ இதுக்கே அவங்க வந்து அடுத்த பிளானிங் கொண்டு எக்ஸிக்யூட் பண்ண கொண்டு வந்திருக்காங்க. இதனால் டெஸ்லா மாதிரி பெரிய பெரிய நிறுவனங்களே வாயடிச்சு போய் உட்காந்துருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கெல்லாம் தெரியும், இந்த டெக்னாலஜி வந்துடுச்சுன்னா அடுத்து வேறு வழியே கிடையாது, மாறி தான் ஆகணும் அப்படின்னு. இதனால் என்னென்ன மாதிரி மாற்றங்கள்லாம் இந்த உலகத்தில் நிகழும், இதனால் வந்து பொருளாதார வீழ்ச்சி ஏற்படுமா அப்படின்லாம் வல்லுநர்கள் வந்து பேசிகிட்ருக்காங்க. இன்றைக்கி உலகத்தோடைய சந்தை மதிப்பே பார்த்தா ஆயில் அண்ட் கேஸு தான் வந்து நிர்ணயிக்க தீர்மானிக்குது. ஸோ இது மாதிரி விஷயங்கள்லாம் வந்துட்டால் ஒன்றுமே இல்லை, சீப்பேன்னு ஆகிடும்.
இப்போ ஒரு சொக்காயை கட்டி போடுற மாதிரி அடுத்த ஒரு மாற்றுற மாதிரி இல்லையா? ஒரு ஒரு எல்லாம் பணக்காரங்க எப்படியோ ஒரு நாளைக்கு ஒரு மூணு வாட்ச் கட்டுறாங்க. 4 விதமான ஷூ வீட்டில் இப்போ ஆல்மோஸ்ட் எல்லோரும் வீட்டில் 2-3 விதமான செப்பல் ஷூ வச்சிட்ருக்கோம். காரு 2 கார் வச்சுருக்காங்க. பைக் பார்த்தா எல்லாருக்கும் ஒரு ஒரு பைக் இருக்குது. அடல்ட்ஸ் எல்லாருக்கும் ஒரு ஒரு பைக் இருக்குது. பசங்க ஸ்கூலுக்கு போகிற பசங்களுக்கு கூட ஒரு electric cycle இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஆகிடும். அப்போது டிரான்ஸ்போர்ட்டேஷன்லேருந்து எல்லாமே ஸ்லாஷ் ஆகும். எல்லா அத்தியாவசிய பொருளோட விலையும் கம்மியாகும். அது மட்டும் இல்லை, நம்ம ட்ராவல் பண்ணக்கூடிய அந்த ஃபேரும் எவ்வளோ ஸ்லாஷ் ஆகும் யோசிச்சு பாருங்கள். ஃபியூவல் ஒன்று இல்லவே இல்லையே அப்படி ஆகிடுமே. அப்போது இதுக்கான மாற்று என்ன அப்படின்னாக்கா எல்லாருமே உலக அளவில் அப்படியே கன்ஃபியூஸ் ஆகி உட்காந்துருக்காங்க. ஏதாவது வேணும் இல்லை, சோர்ஸ் வேறு ஏதாவது ஒன்று வச்சு தான் நம்ம சோர்ஸை ஜென்ரேட் பண்ண முடியும். இதனால ஹைட் பண்ணி ஹைட் பண்ணி பெட்ரோலோடைய விலை உங்களுக்கு உற்பத்தி பணம் பார்த்தீங்கன்னா வந்து ஆல்மோஸ்ட் ஒரு 28 ரூபா 33 ரூபா தான் சொல்கிறாங்க. வரிகள் உட்பட எல்லாமே சேர்த்து பண்ணால் கூட 35 ரூபாய்க்கு மேலே தாண்டாது. இதான் இவங்க தான் 110 ரூபா கொண்டு வந்து விற்கிறாங்க இல்லையா? ஸோ இதெல்லாம் வந்து எல்லாம் தெரிஞ்சுமே நம்ம வாங்கிட்டுருக்கோம். ஸோ இது மாதிரி பேட்டரி தொழில்நுட்பம்லாம் நாங்கள் நாளைக்கு வந்து மறைக்க முடியாதுல்ல. என்ன தான் நீங்கள் ஹைட் பண்ணாலும் செஞ்சாலும் இது வெளியே வந்துடும் இல்லையா? அப்போது இதை பயன்படுத்தி போலியான சந்தைகளை உருவாக்க முடியுமா? இது மூலயமா நம்ம நேரடியாகவும் மறைமுகமாகவும் வேலை இழப்புகளும் சரி பாதிப்புகளும் சரி ஏற்படுமா? இந்த பேட்டரியோட பேஸே பார்த்தோன்னா வந்து நிக்கல்லேருந்து பிரித்தெடுக்கப்பட்ட ஒரு வகையான ஐசோடோப்புன்னு சொல்லலாம். ஸோ இதை வந்து ஒரு குறிப்பிட்ட அளவு நம்ம பிரித்து எடுத்து அது கூட ரியாக்ட் பண்ணும்போது அபரிவிதமான திறனை கணிசமான அளவு நான் சைஸை பேட்டரியோட சைஸை பொறுத்து வெளிப்படுத்தும். அதுவும் எத்தனை வருஷத்துக்கு, 50 வருஷங்களை தாண்டி அப்படின்றது ப்ரூவ் பண்ணிருக்காங்க. அதனுடைய டெஸ்டிங் வீரியத்தை பொறுத்து மாறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ குறைஞ்சபட்சம் 50 ஆண்டுகள். அப்போது அந்த பொருளுடைய தரம் எந்த அளவுக்கு நம்ம உயர்த்தி தயாரிக்கணும் அதை மைண்டில் வைப்பாங்க. இன்றைக்கி நம்ம ஒரு செல்ஃபோன் எடுத்துகிட்டு போனால் அதிகபட்சம் ஒரு வருஷம் 2 வருஷம், ரொம்ப அதிகமாக போனால் 3 வருஷம் வச்சுருக்கோம். அதே பெரிய விஷயம் இல்லை. ஸோ நம்ம யூஸ்டு ஃபோன்லாம் வெளியே பைப்பாக கொடுக்குறோமே, அதெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு என்ன பண்ணுறாங்கன்னு நினைக்கிறீங்க? எல்லாம் ரீசைக்கிளிங் தான் பண்ணுறாங்க இல்லையா? ஸோ அதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஸ்பேர்ஸுமே உங்களுக்கு வந்து ரீசைக்கிளிங் ஆகி தான் வந்து நம்மளுக்கு கிடைக்கிது. ஸோ இந்த மாதிரி இந்த BV 100 batteries எல்லாம் கூட ஃப்யூச்சரில் பிரித்து எடுத்து மிகப்பெரிய மார்க்கெட் வேல்யூவை அடையிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதிரி தொழில்நுட்பங்கள்லாம் நாளைக்கு வந்து எலக்ட்ரிக் வெஹிக்கிள்லேயோ செல்ஃபோன்லேயோ எல்லா விதமான எலக்ட்ரானிக் தொழில்நுட்பத்துலேயும் உள்ளே பூத்திட்டாக்க சர்வீஸ்னு ஒன்று பெரிய அளவில் இருக்கவே இருக்காது. இதை சார்ந்திருக்கக்கூடிய துறைகள் அனைத்துமே ஷட்டர்கள் மூடப்படும்.
வேலை இழப்புகள் பெரிய அளவு அபாயத்தை ஏற்படும். ஒரு ஏஐ தொழில்நுட்பம் வந்து எந்த அளவுக்கு மாற்றி பரட்டி போட்டுச்சோ பேசிக்கிட்டே இருக்கும், திரும்பி பார்த்து தூங்கி எழுந்துக்கிறதுக்குள்ளே எல்லா விஷயங்களும் மாறிடுச்சு. ஸோ அதே போல் தான் இந்த பேட்டரி தொழில்நுட்பமும் வந்துருச்சுன்னா முடிஞ்சது கதை. இது நம்ம எல்லாருக்குமே ஒரு வரவேற்கக்கூடிய ஒரு விஷயமா இருந்தாலும் வேலை வாய்ப்புகள் சார்ந்த விஷயங்கள் பெரிய கேள்விக்குறியாக தான் இருக்கும். வாழ்வாதாரம் பாதிக்கப்படுறதுக்கு அதிகப்படியான சான்சஸ் இருக்கிறதுனால இது எந்த அளவுக்கு மாற்று வழியை நம்ம தேடிக்கணும் அப்படின்றதுல கவனமாக இருக்கணும். ஏன்னா இந்த பதிவு நான் பண்ணுறேன் கொடுக்குறேன் அப்படின்னாக்கா இதனுடைய ஆழம் தாக்கம் என்னன்றது உணர்ந்து நான் கொடுக்குறேன். இந்த எலக்ட்ரிக் வெஹிக்கிள் சேனல் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி பார்த்தா லெட் ஆசிட் பேட்டரி தான் நிறைய இருந்தது. அப்புறம் அப்புறம் தான் லித்தியம்னு ஒன்று கொண்டு வந்தோன்னா அதை நம்ம வந்து அதனுடைய வீரியம் தாக்கம் எந்த அளவுக்கு இருக்கும், இதனுடைய சாதகங்கள் பாதகங்கள் உட்பட ஆரம்பத்துலேருந்தே நம்ம சேனலில் பேசிக்கிட்டே தான் இருக்கோம். இன்றைக்கி நேரத்துலலாம் அது கிடையாது, கிட்டத்தட்ட ஒரு 6-7 வருஷமாக பேசிக்கிட்டே தான் இருக்கோம் நம்ம. ஏன்னா ஆரம்பத்துலேருந்தே ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும். இதில் வேடிக்கையான ஒரு விஷயம் என்ன தெரியுமா, இன்னமுமே நம்ம இந்த லெட் ஆசிட் தான் இந்தியாவில் பெரிய அளவில் மார்க்கெட் இருக்குது. இவங்கெல்லாமே இன்னும் வந்து தன்னுடைய பிளான்ஸை வந்து லித்தியம் சார்ந்த தொழில்நுட்பத்துக்கு மாறுறதுக்கு இன்னும் முழு வீச்சில் அவங்க தயாராக இல்லை. இந்த வகையான பேட்டரி நிச்சயமாக பாதுகாப்பு அம்சங்களோடு தான் வரும், அதில் எந்த டவுட்டும் கிடையாது. பட் அதையும் தாண்டி சில விஷயங்கள் இவனுங்க தான் குரங்கு வேலை பண்ணாலும் பண்ணுவானுங்க நம்ம ஆளுங்க. ஏன்னா அது நடக்க தான் நடக்கும், இல்லைன்னு சொல்ல முடியாது. இருந்தாலும் இந்த 50 ஆண்டுகள் உழைக்கக்கூடிய, நீடித்து உழைக்கக்கூடிய இந்த டெக்னாலஜி பேட்டரியை பற்றி உங்களுடைய கருத்து என்ன, இல்லை இதை தாண்டி வேறு என்ன இருக்குது அப்படின்றது உங்கள் மனசில் பட்டதை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். பார்க்கலாம். சீவாவே arunai sundar.